ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த பெயர் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் நம்ம நிற்கிறோம். இந்த ஊருக்கு திற்பரப்பு அப்படிங்கிற பேர் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம ஒரு நண்பரை சந்திக்கலாம். Hi brother.
Hi.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணா. நீங்கள் நல்லா இருக்கலாம்?
ஆ, நல்லா இருக்கேன்.
சொல்லுங்கள்.
ஓகே, இந்த ஊருக்கு திற்பரப்பு அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லலாமா?
ஆ ஆ நேரமாக வந்து ஸ்ரீ விசாலபுரம்னு சொல்லி பேர் இருந்து திற்பரப்புக்கு. இப்போ வந்து என்னென்னா காலங்கள் மாறி நம்ம ஆலயம் திற்பரப்பு சிவன் கோயில் வந்த பிறகு வந்து திருப்பரப்புன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது என்ன திற்பரப்பு திரு கோயில் சம்பந்தம் மட்டும் இந்த பரப்பளவு நிறைய இருக்கனாலேயும் அப்படி திருப்பரப்புன்னு சொல்லி வச்சுருக்காங்க. பின்ன இப்போ எல்லோரும் ஷார்ட்டாக வந்து திற்பரப்பு திருப்பரப்புன்னு சொல்லுவாங்க. அதான் நமக்கு தெரிஞ்சது.
ஆ, அதாவது இந்த கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு காலத்தில் கேரளாவாக இருந்துச்சு. கேரளாவாக இருந்தபோது தான் அந்த ஸ்ரீ விஷாலபுரம் அப்படிங்கிற பெயர் இருந்திருக்கு. இந்த விஷாலம் அப்படிங்கிறது வந்து மலையாளம் வார்த்தை. அதோட தமிழ் மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா பரந்து விரிந்த அப்படிங்கிறது தான் தமிழ் மீனிங். அப்போது அந்த வகையில் தான் முன்னாடி வந்து ஸ்ரீ விஷாலபுரம், ஸ்ரீங்கிறது வந்து மரியாதைக்குரிய விஷயம். அப்படி தான் அந்த ஸ்ரீங்கிற விஷயத்தை திருவாகவும் விஷாலம்ங்கிற வார்த்தையை பரப்பாகவும் மாற்றி திற்பரப்பு அப்படின்னு தான் இந்த நேம் வச்சுருக்காங்க. இது காலப்போக்கில் இப்போது இந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆகிருக்கும் போது எல்லாருக்குமே வந்து திற்பரப்பு திருப்பரப்புங்கிறாங்க. பட் அதோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா திற்பரப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது இவங்களோட ஒப்பீனியன். இதை தாண்டி உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.